Hi friends, welcome to Saravana Sri Birds Farm. நம்ம புதுசாக கடையை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ கடை வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு. கடை வேலை முடிஞ்சு கடைக்கு தேவையான ஜாமான் எல்லாமே நம்ம கொண்டு வந்து அடுக்கி வச்சிட்டோம். ஜாமான் எல்லாம் சென்னையில் ஆர்டர் போட்டிருந்தோம். எல்லா ஜாமானும் வந்துருச்சு. இப்போ கடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம ஜாமான் அடுக்கி வச்சிட்டோம். இப்போ நம்ம கடை முன்னாடி என்ட்ரன்ஸே வந்து பேர்ட்ஸ் தான் இருக்கும். பேர்ட்ஸு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து ஃபைட்டருக்கு தேவையான பவுல்கள் எல்லாம் வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Ramanathapuramத்தில் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கேணிக்கரை இருக்குது. கேணிக்கரையில் பழநோட்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. மெயின்லேயே தான் இருக்குது. கேணிக்கரை பழநோட்டில் இருந்தாலும் சொல்லுவாங்க. ஐஸ்வர்யா பேக்கரி, எங் ஐஸ்வர்யா பேக்கரி பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடை ஓப்பன் பண்ண மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸு, ஃபிஷ்ஷு, அசசரிஸ் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கலாம். மக்களுக்கு எந்த அளவுக்கு ராம்நாட்டில் இருக்கிற கடைகளோட கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்கணுன்னு தான் ஒரு நோக்கத்துக்காக நம்ம இந்த கடையை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ நானும் ஆல்ரெடி இந்த கடையை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற அண்ணன் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கடையை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கடை ஓப்பன் பண்ணி ரெண்டு நாள் ஆச்சு. எல்லாமே எந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்கணும். நிறைய பேர் நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கிறது தெரியும், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நிறைய பேர் வாரீங்க. அவங்களுக்காண்டி தான் நமக்கு வச்சு இந்த இதையே ஓப்பன் பண்ணியிருக்கோம் நம்ம அந்த கடையவே. ஃபிஷ்ஷுக்கு தேவையான அசசரிஸு, பேர்ட்ஸுக்கு தேவையான அசசரிஸு, டாக்கு தேவையான அசசரிஸு, டாக்கு கேட்டு எல்லாமே நம்ம கடையில் கிடைக்கும். புறாவுக்கு தேவையான அசசரிஸு, கேஜு எல்லாமே நம்ம மொத்த விலையில் கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்ற கடையில் எல்லா மற்ற கடையில் ராம்நாட்டில் இருக்க கடையிலோட நம்ம கடைக்கு வந்து நீ கம்மியான ப்ரைஸ்க்கு வாங்கிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு நம்ம கம்மியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இந்த நம்ம கடையை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மேலும் மேலும் உங்களுக்கு இன்னும் ஆஃபருக்கு மேலே ஆஃபர் நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். பாருங்கள் கடை எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பொருள் அடுக்கி வச்சுருக்குன்னு பாருங்கள். மக்கள் உங்களுக்காண்டி அந்த கடையை ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்களும் மேலும் மேலும் உங்களுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ நாங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக கொடுப்போம். லைட் செட்டிங் எப்படி போட்டிருக்கோம் பாருங்கள். டானா மாதிரி ஒரு ச பக்கம் ஃபுல்லாக ஃபுல்லாக டேங்க் செட் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் ஃபுல்லாக அசசரிஸ் செட் பண்ணியாச்சு. வெளியில் ஃபுல்லாக பேர்ட்ஸுக்கு தேவையான கேஜ் எல்லாமே நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். பேர்ட்ஸில் எல்லாமே நம்ம பண்ணுறோம். நம்ம முயல் பண்ணுறோம், புறா பண்ணுறோம், ஏ டு இசட் எல்லா பேர்டுமே கிடைக்கும். ஃபிஞ்சஸில் எல்லா முட்டேஷன் ஃபிஞ்சஸும் கிடைக்கும். Cockatiel, African, sun conure, small conure எல்லாமே நம்ம கடையில் போட்டு சேல் பண்ணுறோம். இங்கே எங்கள் ஃபாலோ நோட்டில் ஆப்போசிட்டில் கேணிக்கரை மெயின் தான். மெயின்லேயே தான் நம்ம கடை இருக்குது. நீங்கள் புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நடந்தே வந்துடலாம் நம்ம கடைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Saravana Sri Birds சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பயனடையட்டும். Thank you friends.